உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான ஜவ்வரிசி தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஓவர் நைட் ஊற வச்ச முந்நூறு கிராம் ஜவ்வரிசியை தண்ணி எதுவுமே இல்லாமல் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரே ஒரு கரண்டி ஜவ்வரிசி எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிச்சம் இருக்கிற எல்லா ஜவ்வரிசியும் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா கொர கொரப்பாக அரைச்ச அந்த ஜவ்வரிசியும் நம்ம இது கூட ஆட் பண்ணிடலாம். ஜவ்வரிசி நல்லா ஊறி இருக்கணும், ஒரு எட்டு மணி நேரம் ஊறி இருக்கணும். இப்போது முந்நூறு கிராம் ரவையை அது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு முட்டையை கொட்டி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா மீடியம் சைஸ் தேங்காயில் பாதி தேங்காய் எடுத்து முதல்ல கட்டி தேங்காய் பால் எடுத்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முந்நூறு கிராம் ஜவ்வரிசிக்கு முந்நூறு கிராம் ரவை ஆட் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா முட்டை எல்லாமே ஒரு பக்கமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மொதல் தேங்காய் பால் மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா திக்காக இருக்குது, இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ரெண்டாவது தேங்காய் பாலை ஆட் பண்ணிடலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணும் போது கவனமாக ஆட் பண்ணுங்கள். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் தோசை பிஞ்சிட்டு தான் வரும். கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கணும். அதாவது இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி திக்காக தான் இருக்கணும் மாவு. மாவெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை ஊற வைங்க. ஏன்னா ரவை வந்து ஊறவே இல்லை. ரவை கொஞ்சம் நேரம் ஊறினா தான் நல்லாயிருக்கும். ஸோ பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் தோசை சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு நெய் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றிட்டு கரண்டியை வச்சே இப்படி தேய்ச்சி விடணும். ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிங்கன்னா திருப்பும் போது பிஞ்சிரும். ஸோ அதனால் மீடியம் சைஸில் மாவை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ சுற்றிலும் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு சைடு முருவணும், சிம்மிலே வச்சு நல்லா முருவ விடுங்க. ஒரு பக்கம் நல்லா முருவினதுக்கப்புறமா மறுபக்கத்தை திருப்பி விட்டுடலாம். இப்போ திரும்பவும் ஃபுல்லாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் எதுனாலும் ஆட் பண்ணலாம்.
நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று ஆட் பண்ணும் போது தான் நல்ல முருவலாக இருக்கும் நம்மளோட தோசை. ரெண்டு பக்கமும் நல்லா முருவினதுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற எல்லா மாவையும் சுட்டு எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு வாட்டி நீங்கள் தோசை சுடும் போது நல்லா மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு சுடுங்க. இல்லை மேலே மட்டும் தண்ணியாக தேங்காய் பாலாக இருக்கும், கீழே ஃபுல்லாக ஜவ்வரிசியாக இருக்கும். அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தோசை ஊற்றுங்க. இந்த ஜவ்வரிசி தோசைக்கு ஒரு சூப்பர் டூப்பரான காம்பினேஷன் கறி சால்னா தான். அது சிக்கனாகவும் இருக்கலாம், மட்டனாகவும் இருக்கலாம். ஆனால் கறி குழம்பு தான் இதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் இதுக்கு சிக்கன் குழம்பு தான் வச்சோம். அதோட வீடியோ அடுத்ததாக வரும். கண்டிப்பாக அந்த சிக்கன் குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப சிம்பிளான சிக்கன் குழம்பு தான், ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். மறக்காமல் அந்த ரெசிபியும் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.